வணக்கம், நான் உங்கள் சதீஷ். இன்னைக்கு ஹோல்சேலில் வெஜிடபிள் காய்கறிகள் விற்பனை செய்தல் உங்கள் கிராமத்திற்கும் உங்கள் வீட்டுக்கும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு நம்ம வின் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு மினி வண்டி, ஒரு மினி டெம்போ மாரி ஒன்று வாங்கி ஒரு குறைந்த விலையை செகண்ட் ஹேண்ட்லையோ இல்லை நியூவாக வாங்குறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா பஞ்சாயத்து மூலியமாக, ஓகேங்களா, அதை வாங்கி ஹோல்சேல். இப்போ வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்தோம்னா நம்ம கிராமத்துலேயே நிறைய வெஜிடபிள்ஸ் விளையும், கரெக்டுங்களா? அதேமாதிரி வெளியிலையும் ஒரு சில நம்ம பக்கத்து கிராமம் மஞ்சள் இதில் பத்ரல்லி, ராமகொண்டல்லி, இங்கே எங்கேயாவது வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் விளையும். அப்படி இல்லைன்னா பக்கத்து தாலுக்கில் விளையும். அங்கெல்லாம் எங்கெல்லாம் ஹோல்சேலில் கிடைக்குதோ அந்த பேர் பொருள்லாம் வாங்கி டெய்லியும் காலையிலேருந்து ஈவினிங் வரையும் அந்த டெம்போ மூலிமா ஒரு ஒரு கிராமமாக ஒரு ஒரு கிராமமாக போயிட்டு அந்த வண்டி சேல் பண்ணும். ஓகே, இதில் லாபம் நோக்கம் எதுவுமே கிடையாது. கவர்மெண்ட்டோட நம்ம பஞ்சாயத்துக்குன்னு சொல்லி செப்பரேட்டாக வண்டி வாங்குவோம், அந்த வண்டி ஒரு ஒரு கிராமம் போகும். பட் ஆனால் இதில் ரெண்டே ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த டிரைவருக்கும் அந்த சேல் பண்ணுறவங்களுக்கும் மட்டும் நம்ம சம்பளமாக ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்க வேண்டியது இருக்குது. பார்ப்போம் அன்றைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பஞ்சாயத்து மூலியமா அந்த சேலரி நம்ம கொடுக்க முடியுமான்னு சொல்லி பார்ப்போம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அந்த ஹோல்சேலாக வெஜிடபிள் வாங்குறதுல ஒரு கொஞ்சம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு சேலரி நம்ம செட் பண்ணி அந்த ஹோல்சேல் வெஜிடபிள் சேல் பண்ணுறவங்களுக்கு ஒரு சம்பளமாக நம்ம எடுத்துக்கலாம். யூஸ்வலாக இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ வாங்கிட்டு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வெளியிருந்து டெம்போ வர்றது என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா என்ன பண்றாங்க, ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு ஒரு 15 ரூபாய்க்கு வாங்கிட்டு வராங்க அப்படின்னா இங்கே வந்து 30 ரூபாய்க்கு 35 ரூபாய்க்கு இல்லை 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வராங்கன்னா 30 ரூபாய்க்கு 35 ரூபாய்க்கு தான் சேல் பண்றாங்க. அங்கே லாபம் அப்படின்றது பார்த்தோம்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. அப்படின்னும் போது நம்ம ஒரு ஹோல்சேல் நம்ம கிராமத்துக்குன்னு சொல்லி ஒரு ஹோல்சேல் சந்தை ஹோல்சேல் வண்டி இருக்கும்போது நம்ம ஒரு 20 ரூபாய்க்கு அந்த பொருளை வாங்குறோம் அப்படின்னா அங்கே ரெண்டு பேரோட சேலரிக்கும் கொஞ்சம் டீசலுக்கும் பெட்ரோலுக்கும் ஸோ அப்போ என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேல் பண்ணலாம். 20 ரூபாய்க்கு வாங்குற பொருள் 25 ரூபாய்க்கு விற்கலாம், 20 ரூபாய்க்கு வாங்குற பொருள் 22 ரூபாய்க்கும் விற்கலாம். அந்த சூழ்நிலையை நம்ம உருவாக்கலாம். இந்த வேலையெல்லாம் யார் பண்ணுவாங்கன்னா, இதுக்கு முன்னே நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவில் விவசாய மக்களின் நலன் காக்க ஒரு குழு அமைக்கப்பட்டேன்னு சொல்லிட்டு ஒரு 5 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்க. அந்த வீடியோவில் 5 பேர் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதே குழு எங்கெங்கெல்லாம் ஹோல்சேலில் கிடைக்குன்னு சொல்லி ஃபைண்ட் பண்ணி இந்த இடத்துல இருக்கு இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. இவங்க நம்ம அந்த குழு சொல்ற வேலையை இந்த டெம்போ போய் எடுத்துட்டு வந்து நம்மளுக்கு ஹோல்சேலில் கொடுக்கும். நிறைய பேர் நம்ம குடும்ப சூழலால் வெஜிடபிள் வாங்காம கூட இருக்கலாம். ஸோ கம்மியாக வாங்கலாம், மற்றவங்களோட கம்பேர் பண்ணால் கம்மியாக வாங்கலாம். அந்த சூழ்நிலையை எல்லாருக்கும் ஒரு ஒரு ஈக்குவலான ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கணும். அப்படின்னு நம்ம ஒரு ஹோல்சேல் ரேட்டில் நம்ம கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எல்லாரும் வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஒரு 50 ரூபா பொருள் 40 ரூபாயோ, இல்லை 50 ரூபா பொருள் 35 ரூபாயோ, இல்லை ஒரு 30 ரூபா பொருள் 15 ரூபாயோ, 30 ரூபா பொருள் 20 ரூபாயோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம். மாதம் உங்களுக்கு ஒரு வெஜிடபிள்ல நீங்கள் ஒரு 2000 ரூபாய் செலவு பண்ணுறீங்க. மாதம் மாதம் ஒரு 2000 ரூபாய்க்கு வெஜிடபிள் வாங்க வேண்டிய சூழ்நிலை இப்போ இருக்குது. நம்ம களத்தில் வந்தப்பனால நம்ம ஹோல்சேலில் எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு பாதிக்கு பாதி அப்படியே குறையும்.
என்னோட கணிப்புப்படி மாதம் மினிமம் 500 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் 1000 ரூபாய் வரையும் நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மக்களுக்கு என்னென்ன தேவை, மக்களுக்கு என்ன பண்ணால் அவங்களோட மாதாந்திர சுமையில் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச சின்ன உதவி என்ன பண்ண முடியும்னு சொல்லி நான் யோசிச்சிட்டே இருக்கேன். இதுவரையும் நான் போட்ட திட்டங்கள்லாம் என்னென்னு எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் ஒரு குறிப்பிட்ட தொகை, மாதம் மாதம் 200 ரூபாயோ மாதம் மாதம் 300 ரூபாயோ, எல்லா திட்டத்துலையும் ஒரு குறிப்பிட்ட தொகை உங்களுக்கு சேவிங்ஸாக இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் சேவ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வீண் பண்ணுவோம். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா பண்ணுவோம். உங்களோட சப்போர்ட் இருக்கணும். உங்களோட சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை நம்ம வின் பண்ணலாம். மாற்றத்துக்காக ட்ரை பண்ணுறது ஒன்றே ஒரு வழி தான். மாதம் மாதம் உங்களுக்கு உங்களோட குடும்ப செலவில், உங்களோட குடும்ப தேவையில் நம்ம மாதம் மாதம் சேவ் பண்ணுறோம். அதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான் இந்த ஹோல்சேல் காய்கறி கடை அமைத்தல். அனைத்து கிராமங்களுக்கும் வரும். எல்லாரும் ஒரு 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 வீடு மட்டும் தனியாக அந்த மேட்டில் இருக்குது, மேட்டை விட்டு கீழே இறங்கி இருக்குது, அரை கிலோமீட்டர் இருக்குது, 1 கிலோமீட்டர் இருக்குனாலும் நம்ம வண்டி அவங்களுக்கும் போகும். சிறப்பாக பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் இருந்தால் நான் என்னெல்லாம் சொன்னேன்னா எல்லாமே சாத்தியம்தான். வாருங்கள், ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.